அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட வாசஸ்பதி சுந்தரமூர்த்தியோட அன்பான வணக்கங்கள். மிதுன ராசி நேயர்கள், செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீஷம் 3 4, திருவாதிரை 4 பாதங்கள், குருவோட நட்சத்திரமான புனர்பூசத்தோட 1 2 3 ஆக 9 பாதங்கள் மிதுன ராசியில் இருக்கும். அஷ்டமத்து சனி 2.5 வருஷம் படாத பாடுபடுத்தியிருக்கும் மிதுன ராசிக்காரவங்களை. ஒரு விதமான மன உளைச்சல்லையே இருப்பாங்க. ஒரு பாட்டு வரும்ல, உள்ளே அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷம்தான் வெளுத்து வாங்குறேன். இதெல்லாம் யாருக்கு கரெக்டாக பொருந்தும்னா மிதுன ராசிக்காரவங்களுக்கு தான் பொருந்தும். பெரிய மனுஷனாக இருப்பாங்க, ஆனால் உள்ள பல விதமான மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, மென்டல் டார்ச்சர். எங்கேயாவது ஓடி போய் கதவை சாத்திக்கிட்டு கோன்னு கதறி அழுவணும், ஒரு மலை முகட்டு மேலே நின்று என் பிரச்சனையை சொல்லி தீர்க்கணும்னு அழுவணும். போகாத கோயில் இல்லை, சுத்தாத தெய்வம் இல்லை, இருந்தாலும் என்ன மாத்திரம் ஏண்டா இந்த பாடுபடுத்துதுன்னு அனுபவிச்சவங்களுக்கு தான் சார் அந்த அருமை தெரியும். எல்லாருக்கும் மேலே இறைவன் இருக்கான் அப்படின்னு நம்பிக்கிட்டு 2.5 வருஷம் பல்ல கடித்து நீங்கள் நீந்தி வந்துட்டீங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது, சகலத்துலேயும் வெற்றி கிடைக்க போகுது, சகல பாக்கியம் ஏற்பட போகுது, கசப்பான அனுபவம்லாம் நீங்க போகுது. உடலை வருத்திக்கிட்டு இருந்த நோய்க்கு மாற்று மருத்துவம் பார்க்க போகிறீங்க. வேலை இல்லாமல் வேலைக்கு போவீங்க. இந்த ஒரு படத்தில் காட்டுவான்ல, ஹிந்தி பேசாதவன் யாரா இருக்கான்னு ஒருத்தன் கையை தூக்குவான், அவனை தவிர மீதியெல்லாம் வேலைக்கு வாங்கடான்னு சொல்லிட்டு கூட்டுவான். நான் காமெடி சொன்னேன். அதே போல் உங்களை மாத்திரம் விட்டுட்டு மற்றவங்களாம் வேலைக்கு போயிருந்திருப்பான். வேலையில் இருந்தாலும் புள்ளி வச்சு உங்களை மாத்திரம் வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. இப்படி பல விதத்துலேயும் துன்பம். எல்லாருக்கும் வாரி வாரி கொடுக்குற இடத்துல இருந்திருந்தாலும் உங்கள்கிட்ட பிடுங்கிறதுக்குனே 10 பேர் வந்து நின்றுப்பாங்கிற மைண்டு செட்டப் உங்கள்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்கும். சகல நேரமும் நீங்கள் இறைவனை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இருந்த உங்களுக்கு இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது. யோக காலம் வருது. ஒரு உற்சாகமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு 9ஆம் இடத்துல போய் சனி இருக்கிறதுனால இன்னும் பெரிய கௌரவ குறைச்சல் வந்துடாது. அவர் உங்களோட 9ஆம் அதிபதி வரப்போகிறாரு. இப்போதைக்கு குரு 11ல் இருக்கார், 10ஆம் இடத்துல ராகு இருக்கார், நல்ல விதமாக இருக்குது. 12ஆம் இடத்துக்கு குரு வரும்பொழுது வெளிநாட்டு தொடர்பில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம். ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க அந்த ஐடி ஃபீல்ட்லேயே வெளிநாட்டு தொடர்புள்ள கம்பெனிக்கும் போகலாம், வெளிநாட்டுக்கும் போகலாம். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நெருங்கி நடக்கும். உங்களுக்கு உண்டான சந்தோஷங்கள், வடநாட்டுக்கு ஒரு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க, ஒரு நண்பர்கள் மூலம் அனுகூலம் பெற போகிறீங்க. பண வரவு திருப்தி தரும், ஆதாயம் நல்லா இருக்கும், மதிப்பு மரியாதை உயரும், பணி நிரந்தரம் கிடைக்க போகுது. நியாயமாக உங்கள் வயசுக்கு என்னென்ன நல்லது நடக்கணும்னு நினைக்க போகிறீங்களோ அதெல்லாம் நடக்க போகுது. அப்புறம் என்ன சார், மனசு சந்தோஷமாக மனசு நிறைவாக இருந்தால் போகிறோம். அந்த சந்தோஷத்தையும் நிம்மதியும் மிதுன ராசிக்காரவங்க சொல்ல முடியாமல் மெல்ல முடியாமல் வேதனையில் தவிச்சுக்கிட்டு இருந்த மிதுன ராசி இப்போ சந்தோஷ பறவையாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய 3 இடங்களை சனி 9ல் உட்காந்து பார்க்க போகிறாரு. அப்போ 3ஆம் இடத்துல பார்க்க போகிறதுனால ஒரு 2 தடவை நீங்கள் முயற்சி பண்ணணும், ஒரு காரியம் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஆனால் ஒரு 2 தடவை முயற்சி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களை எதிர்த்தவன்லாம் அழிய போகிறான், அவனுக்கு நல்ல பாடம் புகற்ற போகிறீங்க. உங்களுக்கு மறைமுக எதிரி யாருன்னு நீங்கள் புரிஞ்சிக்க போகிறீங்க. ஏன்னா 6ஆம் இடத்தை சனி பார்க்க போகிறார். ஏற்கனவே அங்கே கேது இருக்கார். டபுள் ஸ்ட்ராங்காகுது 6ஆம் இடம். அதனால் உங்கள் எதிரியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. புதுவிதமாக ஒரு நண்பர் ஒருத்தர் உங்களுக்கு கிடச்சி அந்த எதிரிகள்லாம் தொலைச்சி கட்டிடுவார். கவலைப்படாதீங்க. 11ஆம் இடத்துல சனி பார்க்கறதுனால வர்ற லாபத்தில் சின்ன பிரச்சனை இருக்கும். நீங்கள் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரி இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சண்டை போடாதீங்க. 3ஆம் இடத்தை பார்த்தா இளைய சகோதர சகோதரி அவங்கள்ட்டையும் சண்டை போடாதீங்க. 11ஆம் இடத்தை பார்த்தா மூத்த சகோதர சகோதரி அவங்கள்ட்டையும் சண்டை போடாதீங்க. ரெண்டாவது, நீங்கள் விளையாட்டாக ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி வைப்பீங்க. அது உங்கள் குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், ஆஃபீஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், அதை விமர்சனம் பண்ணி 10 பேர் நாரடிக்க சிரிக்க பண்ணிடுவானோ, அதெல்லாம் பண்ணாதீங்க. ரகசியத்தை உங்களோடய வச்சிங்க. உங்களுக்கு சின்ன பரிகாரம் சொல்கிறேன். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் என்றைக்கு வருது? இப்போ நீங்கள் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரம் தான் இருக்க போகிறீங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயருக்கு கோயிலுக்கு போய் வெண்ணெய் சாத்தி வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் பிரியர் அவர், வழிபாடு பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள். இந்த பிரச்சனைகள்லாம் உங்கள்கிட்டேருந்து மறையும், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.